அன்பு தந்தையே இறைவா, எங்கள் குடும்ப வாழ்வை உமக்கு சமர்ப்பிக்கிறோம். எங்கள் கடந்த கால வாழ்வின் குறைகளை உணர்ந்து அவற்றை திருத்திக் கொள்ள உதவி புரியும். உண்மையான மகிழ்ச்சியையும் குழந்தை பாக்கியத்தையும் எங்களுக்கு அளித்தருளும். குடும்பத்தை நல்லதொரு குடும்பமாக மாற்ற வல்ல இறை சிந்தனையையும் அதற்கு உயிர் அளிக்கும் மெய்யான அன்பையும் எங்களுக்கு அளித்தருளும். குடும்ப வாழ்வை சிதைக்கும் தவறான புரிந்து கொள்ளுதல், நம்பிக்கை துரோகம், தீய பழக்க வழக்கங்கள் இவற்றிலிருந்து மீட்டருளும். குழந்தைகளை நேர்வழியில் நடத்தவும் வாழ்வின் கடமைகளை நிறைவேற்றவும் தேவையான திறமையையும் பொறுப்புணர்ச்சியையும் எங்களில் உருவாக்கும். நாசரேத் திருக்குடும்பத்தைப் போல ஜெபத்திலும் அன்பிலும் சகிப்புத்தன்மையிலும் பொறுமையிலும் எங்களை வளர்த்தருளும். அன்பு இயேசுவே, நீர்தாமே எங்கள் குடும்ப தலைவரும் மீட்பருமாக இருந்தருளும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.